வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாடிய கவிதை வரிகளோடு உங்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான நட்பு திருவிழா என்ற நிகழ்வுக்கு ஒழுங்கு செய்த மைசூர் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கு என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக சங்க உறுப்பினர்களாக தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் அந்த குழுவிற்கும் உங்கள் அனைவரின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புகழேந்தி ஐயா எனக்கு சில வாரங்களுக்கு முன்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அப்பொழுது அவர் அளித்த 2 வாக்குறுதிகளை இன்று மீறிவிட்டார். அவர் சொன்னார், இது ஒரு வழக்கமான கூட்டம் அல்ல, ரிப்பன் வெட்டுவதோ குத்துவிளக்கு ஏற்றுவதோ இருக்காது என்றார். அந்த வாக்குறுதியை மீறிவிட்டார். இங்கே ஒரு குத்துவிளக்கு இருக்கிறது. இரண்டாவது வாக்குறுதி, உங்களை நான் பேச சொல்ல மாட்டேன், மேடைக்கு அழைக்க மாட்டேன் என்றார். அதையும் மீறிவிட்டார். இது மிக அன்பான நிகழ்வு என்பதனால் வாக்குறுதிகளை மீறுவது கூட அன்பாகவும் அழகாகவும் தான் இருக்கிறது. பிறகு இங்கே பாடல் எனக்கு முன்பாக இணைப்புரை வழங்கிய நண்பர் சொன்னார், நதிகள் எல்லாம் சேரும் இடம் மைசூர் என்கிற கடல் என்று சொன்னார். நிலத்தில் ஓடுகிற நதிகள் மட்டும் இன்று சேரவில்லை, வானத்தில் இருக்கிறது நதி கூட வந்திருக்கிறது இன்று நம் பேச்சை கேட்பதற்கு. பிறகு புகழேந்தி அவர்கள் ஐயா அவர்கள் சொன்னார், இங்கே நாம் எல்லாம் நாற்காலிகளை எடுத்துக்கொண்டு ஒரு மியூசிக்கல் சேர் போல நாம் ஓடுகிற பொழுது ஒருத்தர் சொன்னாராம், ரெயின் ரெயின் கோ அவே என்று நாம் பாடினோமே, அதற்கு விரோதமாக அல்லவா இப்படி இருக்கிறது, ரெயின் ரெயின் கோ அவே என்று ஆங்கிலத்தில் தான் அப்படி பாடினோம், தமிழில் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்றல்லவா பாடினோம் நாம். இங்கு இந்த நிகழ்வில் கர்நாடக தமிழ் அமைப்புகளை சார்ந்த பல பெரும் ஆளுமைகளை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய ஆய்வு பணி மிக மிக கடுமையானது. என்னுடைய ஆய்வகத்திலிருந்து அதிகாலை 3 மணிக்கெல்லாம் நான் கிளம்பி வந்திருக்கிறேன். காலை 7:30 மணிக்கு போகிற என்னுடைய ஆய்வு பணிக்கு சென்று மறுநாள் காலை 3 மணிக்கு நான் திரும்பி வந்த சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆகவே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எங்களுக்கு ஓய்வு. அதிலும் ஞாயிற்றுக்கிழமை 3 ஞாயிற்றுக்கிழமை பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்வதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்காக வைத்திருந்தேன். அதையும் களவாடி விட்டார். மிக இந்த களவாடுதலை மிக அன்பாக நேசித்து இது போன்ற பல களவாடல்கள் நிகழாதா என்று இயங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய களவாடல் இருக்கிறது. ஏனென்றால் நிறைய அன்பு நெஞ்சங்களை சந்தித்திருக்கிறேன். அல்லது என்னுடைய ஆய்வகத்தில் நான் விமானத்தை பற்றியோ அல்லது அதனுடைய என்ஜினை பற்றியோ தான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கு வந்ததில் அநேக நண்பர்கள், அநேக படைப்பாளிகள், ஆளுமைகளை சந்திக்கிற ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மைசூர் தமிழ் சங்க நிர்வாகிகளுக்கும் குறிப்பாக ஐயா புகழேந்தி அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நினைத்தேன், இந்த நிகழ்ச்சியில் வருகிற பொழுது இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு ஒரு பழமொழி உண்டு. இவர்கள் எல்லாம் தமிழ் அமைப்புகளை காலம் காலமாக நடத்தி வருகிறவர்கள். எனது வயதை விட அவர்களுடைய அனுபவம் அதிகம். இங்கே எனக்கு என்ன வேலை என்று நான் யோசித்த போது எனக்கு சில குவாலிஃபிகேஷன், தகுதிகள் இருப்பதாகவே நான் நினைத்துக் கொண்டேன். அதில் முதல் தகுதி, நான் தமிழ் வழியில் படித்தவன். என்னுடைய பள்ளி இறுதி ஆண்டு வரை தமிழ் வழியில் படித்தவன். ஆக நாமும் தமிழ் படித்திருக்கிறோம், இங்கு வரலாம். தமிழ் வழியிலேயே படித்து கல்லூரி படிப்பை முடித்து DRDO என்கிற பிரம்மாண்டமான மிக பிரபலமாக்கப்பட்ட டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தலைவராக இருந்து பணிபுரிந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் விஞ்ஞானியாக சேர்ந்த பிறகு தமிழ் மீதுள்ள ஆர்வத்தால் தமிழில் முதுகலை பட்டமும் பெற்றவன் என்கிற கூடுதல் தகுதியும் உண்டு. ஆக பள்ளி படிப்பை தமிழில் படித்திருக்கிறேன், முதுகலை படிப்பையும் தமிழ் இலக்கியத்தில் படித்திருக்கிறேன். இந்த இரண்டு தகுதிகளில் இந்த இரும்படிக்கிற இடத்தில் இந்த ஈக்கும் வேலை இருக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறேன். DRDO நிறுவனத்தில் விஞ்ஞானியாக ஆளில்லாமல் பறக்கக்கூடிய விமானத்தினுடைய என்ஜினை தயாரிக்கிற ஒரு கனமான பணியில் இந்திய அரசாங்கம் ஒரு சிறிய விஞ்ஞானிகள் கூட்டத்தை நியமித்து அந்த கூட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியினுடைய தலைவனாக என்னை நியமித்திருக்கிறது. அதற்கு போதுமான பணிவோடு அந்த தகவலை இந்த மேடையில் பதிவு செய்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் 2 ஆண்டுகளில் இந்தியா சொந்தமாக ஆளில்லாமல் பறக்கக்கூடிய மிகப்பெரிய விமானத்தினுடைய என்ஜினை கொண்ட உலகத்தின் 5வது நாடாக மாற இருக்கிறது என்பதை முன்கூட்டியே உங்களுக்கு சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் தமிழ் விஞ்ஞானியின் பங்கும் இருப்பது என்பதில் நாம் எல்லோரும் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். நாங்கள் செய்த என்ஜின் சோதனைகள் மிக வெற்றிகரமாக நடந்து வருகின்றன. இன்னும் 2 ஆண்டுகள் இரவு பகலாக நாங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கிறது. அது முடிந்த பிறகு இந்தியா இன்னொரு மைல்கல்லை சென்றடையும். அதிலும் தமிழ் வழியில் படித்த விஞ்ஞானிகளுடைய பங்களிப்பு மிக அற்புதமாக இருக்கும். சமீபத்திலே NDRF என்று சொல்லப்படக்கூடிய நேஷனல் டிசைன் ரிசர்ச் போரம் என்கிற தேசிய வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் பெங்களூர் பகுதியில் இயங்கி வருகிறது. இது ஒரு தேசிய ஆராய்ச்சி நிறுவனம். இந்த நிறுவனத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் மதிப்புக்குரிய விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அந்த நிறுவனத்தினுடைய இயக்குநராக ஒரு மாதத்திற்கு முன்பு அவர் என்னை நியமித்தார் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். 50 ஆண்டுகள் கடந்த அந்த நிறுவனத்தின் மிக இளமையான இயக்குனர் நான் என்பதிலும் ஒரு கர்வத்தோடு உங்களுக்கு முன்பாக சொல்லிக் கொள்கிறேன். இரண்டு விஷயங்களை நான் இந்த மேடையில் பதிவு செய்து என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, தமிழை எல்லோரும் மொழியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்திலிருந்து உலக நாடுகள் வரை தமிழை ஒரு மொழியாக பார்க்கிற ஒரு கவலை இருக்கிறது. தமிழ் ஒரு மொழி மாத்திரமல்ல, தமிழ் என்பது ஒரு வாழ்வியல் முறை. தமிழ் மொழி மட்டுமல்ல, தமிழ் உணவு இருக்கிறது, தமிழ் மருத்துவம் இருக்கிறது, தமிழ் விவசாயம் இருக்கிறது, தமிழ் சமையல் இருக்கிறது, தமிழ் விவசாயம், தமிழ் வேளாண்மை முறைகள் என்று தமிழுக்கென்று தமிழ் சார்ந்த பல வேர்கள் விரவி இருக்கிறது. ஆக நாம் தமிழை ஒரு மொழியாக மட்டும் முன்னெடுக்காமல் தமிழ் என்பது ஒரு வாழ்வியல் முறை என்று முன்னெடுக்கிற பொழுது தமிழினுடைய வீச்சும் வீரியமும் மிக அதிகமாக பிற எல்லைகளுக்கு பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது மத்திய அரசாங்கம் தமிழை இந்தியாவில் இருக்கிற இத்தனை மொழிகளில் தமிழ் ஒரு மொழி என்பதாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில் ரெண்டு பக்கத்து பக்கத்து மாநிலங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். இரண்டு மாநிலங்களும் ஹிந்தி பேசுவார்கள். இரண்டு மாநிலங்களும் ஹிந்தி பேசுவார்கள். உணவு முறைகள் வேறு வேறாக இருக்கும், உடை வேறு வேறாக இருக்கும். ஆனால் தமிழ் பேசுகிற எல்லோருக்கும் தமிழ் உடை என்பது ஒன்றுதான், தமிழ் உணவு முறை ஒன்றுதான், தமிழ் மருத்துவ முறை ஒன்றுதான், தமிழ் வேளாண்மை ஒன்றுதான். ஆக தமிழ் என்பது மொழி அல்ல, தமிழ் என்பது வாழ்வியல் முறை. இதை நாம் சொல்ல வேண்டும். இரண்டாவது எனக்கு இருக்கிற பெருங்கவலை, இதை நான் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கும் தமிழை கூறுபோடும் நல்லுலகத்திற்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது, தமிழை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு சென்றாக வேண்டும்.
ಹಾಂ ಕೊಡಿ ಕೊಡಿ. ವರ್ಲ್ಡ್ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಡೇ ಗೊತ್ತಿಲ್ಲ.
இங்கு இருப்பவர்களில் எத்தனை பேர் 25 வயதுக்கு குறைவானவர்கள்?
ವರ್ಲ್ಡ್ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಡೇ ಅದು ಗೊತ್ತಿಲ್ಲ. அது ಮಾಡ್ತಾರೆ.
தமிழை நாம் அடுத்த தலைமுறைக்கு சென்றே ஆக வேண்டும்.
அப்படி போடுறேன். ஆ போடுறேன். ஆ போடுறேன் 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 ஆ போடுறேன் போடுறேன்.
நம்முடைய தமிழ் சங்கங்கள் வெளியிடுகிற வெளியீடுகள், இதழ்களில் இளைஞர்களை பங்கேற்ற அழையுங்கள்.
சரி.
இளைஞர்களுக்கேற்ற வாகன ஊடகங்களில் தமிழ் இதழ்களை கொண்டு செல்லுங்கள். மின் இதழ்களாக நடத்தலாம். வாட்ஸ்அப் மூலம், கட்செவி மூலம், நீங்கள் கட்புலனங்கள் மூலம் அதை நீங்கள் கொண்டு செல்லலாம். இளைஞர்களுக்கு ஏற்ற முறையில் ஐபேட் தலைமுறைக்கும் ஐயப்பாடு இல்லாமல் தமிழை ஊட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு தமிழை நாம் கொடுக்காமல் நாம் தமிழுக்கு பெரிய சேவை செய்து விட்டோம் என்று மார்த்தட்டிக் கொள்ள ஒன்றுமே இல்லை. எல்லா தமிழ்ச்சங்க நிகழ்வுகளிலும் நான் பார்க்கிறேன், வயதானவர்கள் மட்டுமே வருகிறார்கள். இளைஞர்கள் வரக்கூடாது என்று தடை ஏதும் இல்லை. ஆனால் இளைஞர்களினுடைய வாசனையோடு, இளைஞர்களுக்கு ஏற்ற மன ஓட்டத்தோடு நாம் தமிழை ஊட்டி விடுவதில் எல்லா தமிழ்ச்சங்கங்களும் மொத்தமாக தவறி இருக்கிறது என்பது என்னுடைய மிக பெரும் மனக்குறை. வருகிற காலங்களில் எப்படி அடுத்த தலைமுறையை கைப்பிடித்து இழுத்து தமிழ் தளத்துக்கு கொண்டு வருவது என்று நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த இரண்டு தகவல்களோடு என்னுடைய சில சேவைகளையும் நான் சொல்லுகிறேன். ஒன்று, இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு வழிமுறைகளை, வழிகாட்டு நிகழ்ச்சிகளை நான் என்னுடைய சொந்த செலவில் நடத்தி கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் இந்து தமிழ் திசை நாளிதழ் தமிழ்நாடு முழுவதும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொறியியல் படிப்பை தேர்ந்தெடுக்கலாமா என்று என்னை கொண்டு தமிழகம் முழுவதும் முக்கிய நகரங்களில் எல்லாம் கூட்டங்கள் நிகழ்த்தி ஒரு மாபெரும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த முன்னெடுத்தார்கள் அந்த வாய்ப்பு, அந்த முயற்சியை. இங்கிருக்கிற எல்லா தமிழ் அமைப்புகளுக்கும் கூட நான் சொல்லிக் கொள்கிறேன், உங்களுடைய பகுதிகளில், உங்களுடைய தமிழ் அமைப்புகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் தமிழ் மாணவர்களுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் என்ன படிக்க வேண்டும், எதை படித்தால் எதிர்காலம், படித்த படிப்புக்கு எந்த துறையில் எதிர்காலம் என்பது போன்ற வழிகாட்டு முறைகளை, வழிகாட்டு நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்கு செய்தால் அதில் நான் இலவசமாக எனது செலவில் வந்து பங்கேற்று நமது பிள்ளைகளுக்கு எனக்கு தெரிந்த ஆலோசனைகளை வழங்கி அவர்களுக்கு என்னால் வழிகாட்ட முடியும். ஒன்று, எல்லா தமிழ் அமைப்புகளுக்கும் இது உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு. இரண்டாவது, எல்லையில்லா பொறியாளர்கள் என்கிற ஒரு அமைப்பை கர்நாடகாவில் நான் நிறுவினேன். 2015ஆம் ஆண்டு இந்த நிறுவனம் நிறுவப்பட்டது. இது பொறியியல் கல்லூரி படிக்கிற எல்லா மாணவர்களும் படிப்பு ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்று சொல்வார்கள். படித்த படிப்பு வகுப்பறையோடு, கல்லூரியோடு, ஆய்வுக்கூடத்தோடு நின்றுவிடக் கூடாது. அது கல்லூரியிலிருந்து புறப்பட்டு தனி மனிதனை, கடைசி மனிதனை தொட வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர்களுடைய மூளையை, தொழில்நுட்பங்களை, கடைசி மனிதனின் சவால்களை அவர்கள் நிவர்த்தி செய்கிற விதமாக பயன்படுத்துகிற ஒரு நிகழ்வாக இதை பயன்படுத்தி வருகிறோம். நிறைய பொறியியல் கல்லூரிகளில் இந்த அமைப்பு இருக்கிறது. உங்கள் பகுதிகளிலும் எங்கள் அமைப்பின் மூலமாக நாங்கள் சேவை செய்ய முடியும். ஏறக்குறைய 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சிறு சிறு திட்டங்களை, பல திட்டங்களை இதுவரைக்கும் செய்திருக்கிறோம். உங்கள் பகுதியிலே, இங்க தமிழ் அமைப்புகள் இருக்கிற பகுதியிலே சூரிய சக்தியின் மூலம் ஏதாவது மின்சாரம் தயாரிக்க முடியுமா? உயிரி கழிவறைகளின் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க கூடுமானால், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதிநவீன வகுப்பறை வசதிகளை இந்த எல்லையில்லா பொறியாளர்கள் அமைப்பு எங்கள் செலவிலேயே வந்து இலவசமாக செய்து கொடுக்கும். அதை தமிழ் அமைப்புகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு முன்பு உயிரி கழிவறை என்று இயற்கை சூழலுக்கு பாதிப்படையாத கழிவறைகளை DRDO நிறுவனம் தயாரித்திருக்கிறது. அந்த DRDO நிறுவனத்தினுடைய அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கல்லூரி மாணவர்களை கொண்டு பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்கிற கக்கோலு என்கிற ஒரு கிராமத்திலே அந்த அரசு பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர்களுக்கு கழிவறை வசதி இல்லாமல் இருந்தது. எங்கள் செலவில் ஏறக்குறைய 1,10,000 ரூபாய் செலவிலே அந்த புதிய தொழில்நுட்பத்தில் மாணவர்களாக ஒன்றிணைந்து கர்நாடகத்திலேயே முதல் முறையாக உயிரி கழிவறையை நாங்கள் நிர்மாணித்திருக்கிறோம். அதுபோல அதுபோல பல அறிவியல் தொழில்நுட்பங்களை சாதாரண தனி மனிதனின் அடித்தட்டு மக்கள் வரை பயன்படுத்த, அந்த திட்டங்களை செயல்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். என் மூலமாக எங்கள் அமைப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எல்லா அமைப்புகளின் நிர்வாகிகளையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தருணத்தில் நான் எழுதிய புத்தகங்களின் சில பிரதிகளை மைசூர் தமிழ்ச்சங்க நிகழ்வுக்கு, மைசூர் தமிழ்ச்சங்கத்துக்கு நான் உங்கள் முன்னிலையில் பரிசளிக்க விரும்புகிறேன். என்னுடைய தொடர்பு எண், என்னுடைய இமெயில் முகவரி எல்லாம் புகழேந்தி ஐயா அவர்களிடம் இருக்கிறது. நீங்கள் என்னால் நான் கடந்து செல்கிற பொழுது நீங்கள் என்னை குறித்த தகவல்கள் அறிய வேண்டும் என்றால் புகழேந்தி ஐயா அவர்களை தொடர்பு கொண்டால் நலமாக இருக்கும். நான் எழுதிய அறிவியல் தொழில்நுட்ப புத்தகங்கள், தொடர்ந்து எழுதி வருகிற கட்டுரைகள், இவைகளை சார்ந்த நூல்களை நான் உங்கள் முன்பாக மைசூர் தமிழ்ச்சங்கத்துக்கு பரிசளித்து எனது சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.